ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் ஜோதிட ரவிச்சந்திரன் திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து புரட்டாசி மாச ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் என்ன சார் எல்லோருமே ராசி பலன் சொல்கிறாங்க மாத பலன் சொல்கிறாங்க நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும் ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோ ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும் இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தங்களுக்கு பொருந்தியிருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம் சரி நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் விரிவா பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம் அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும் யாருக்கு திருமணம் கை கூடும் அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்சஸ் ஆகும் காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு கடன் யாருக்கு தீரும் அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம் இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார் இருக்கும் எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வீடு யாருக்கும் அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம் விருச்சிக ராசி ஆன்மீக அன்பர்களே இந்த புரட்டாசி மாத பலன் உங்கள் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் விருச்சிகம் வந்து உழைப்புக்கு பெயர் போன ராசி அதிகம் பேச மாட்டாங்க மௌனமாக இருப்பாங்க ஆனால் மற்றவர்களால் முடியாத ஒரு விஷயத்தை எதிர்த்து நின்று போராடி ஜெயிக்கக்கூடிய அந்த ஆற்றலும் வல்லமையும் இந்த விருச்சிக ராசிக்கு இருக்கும் எப்போவுமே ஒரு விஷயத்தை பம்பரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த விருச்சிகத்துக்கு அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இதில் இந்த ராசிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா அந்த புரட்டாசி மாதத்தில் இவங்களுக்கு ஒரு பெரிய லாபம் வர காத்திருக்கு அதே மாதிரி இவங்க வந்து புதனுடைய துறைகளை ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி ஆதாயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் அதே மாதிரி இந்த விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டில் எப்போவுமே குப்பை சேர்ந்து வைக்கக்கூடாது அந்த அந்த குப்பையை வந்து நம்ம வந்து வீட்டில் அங்கங்கே அந்தந்த மூலையில் நீங்கள் கூட்டி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வம் சேராது அந்த குப்பையை வந்து கூட்டி உடனுக்குடன் எடுத்து எங்கே வைக்கணுமோ அங்கே வந்து வச்சிடணும் குரலை உயர்த்தி பேசக்கூடாது வீட்டில் குறிப்பாக அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி இவங்க குரலை உயர்த்தி பேச பேச அவங்களுக்கு வந்து தனம் சார்ந்த பணம் சார்ந்த ஒரு விஷயத்துல ஒரு பாதிப்பை நிச்சயமாக கொடுத்துரும் அப்படிம்பாங்க அதனால இவங்க குரலை உயர்த்தி பேசாம இருப்பது நல்லது தாய் தந்தை உடனே ஓரளவுக்கு அனுசரணையோட இருப்பது ரொம்ப நல்லது ஆனா இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா த அதாவது தந்தை மேல வந்து ஓரளவு அனுசரணையா இருக்காங்க ஓகேங்களா தாய் மேல அனுசரணையாக இருக்க மாட்டேங்கிறாங்க ஏதாவது ஒன்றுன்னா பாருங்க தாயை குற சொல்லிக்கிட்டே இருப்பாங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஆனால் இந்த அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்துல பிறக்கிறவங்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அம்மாவால ஒரு பிரச்சனையும் சந்திச்சிருவாங்க மனஸ்தாபம் வந்துடும் எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி இப்போல்லாம் ஃபோனில் தானே டெய்லியும் பேசிக்கிறாங்க ஏன்னா எங்கள் அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி பத்து நாள் ஆச்சு பசங்கள்லாம் இப்போ கோச்சிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போய் வாங்கிடுவாங்க அங்கே போகிறோன்னே அம்மா வந்து அட்வைஸ் பண்ணாங்க இந்த அட்வைஸை தாங்க இந்த அட்வைஸை அவ அவகிட்டே நம்ம வாங்கிக்கலான்னு புருஷங்காரங்களாம் அம்மா வீட்டிலேருந்து திருப்பி முன்னாடியே நோக்கி போயிடுவாங்க இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் ஒரு ராசிக்கு நடக்கும் ஓகேங்களா அதே நேரத்தில் இவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கல்வி சார்ந்த செலவுகள் கண்டிப்பாக அமையும் கல்வி சார்ந்த செலவு நிலபலம் சார்ந்த செலவு எல்ஐசி சீட்டு ஷேர் மார்க்கெட்டு அதாவது இவங்க எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய கெயின் வந்து உடனே இவங்களுக்கு கிடைக்காம கொஞ்சம் தாமதப்படுத்தி கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இவங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு பயம் பண்ணுறது ரொம்ப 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 சிறப்பு ஓகேங்களா கார்த்திகை மாதம் புரட்டாசி சாரி இந்த புரட்டாசி மாதம் இந்த விருச்சிகராசிக்காரங்க வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு பாத போய் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க yeah <laughs> காதல் வந்து கொஞ்சம் கசப்போட தான் ஆசை இவங்களுக்கு இருக்கும் மிகப்பெரிய ஒரு அமைப்பில் காதல் சக்ஸஸ் ஆக அதாவது அந்த கேட்ட நட்சத்திரத்தை தவிர விசாகம் அனுசம் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காதல் ஒரு போர்க்குடியாக தான் இருக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்காரங்கள மட்டும் கொஞ்சம் நல்ல ஒரு அமைப்பை வந்து தரும் அப்படிங்கிற ஒரு அமை சொல்லுவாங்க அதுலேயும் கொஞ்சம் போராட்டம் அது இது அங்கே எங்கேயும் போய் தேவையில்லாத விஷயத்துலலாம் கலந்து அதன் தான் அந்த காதல் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லுவாங்க கடன் வந்து இவங்களுக்கு கட்டுக்குள்ளார இருக்கும் முழுவதும் இது இந்த புரட்டாசி மாதத்தில் தீர்க்கும் அப்படின்லாம் சொல்கிறது எந்த வகையிலும் இடம் வந்து இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம் வீடு அமைச்சர் வீடு அமையும் சொத்து அமையும் வாங்குவோம் அதே மாதிரி வீடு மனை வாகனம் உடல்நிலை சார்ந்த ஒரு செலவு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரும் தப்பிக்கணும் சஷ்டி திதி அன்னைக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யும்போது பிரச்சனை எல்லாம் அவர் ஏற்றுக்கிட்டு நமக்கு நல்ல பலனை வந்து கொடுத்துருவார் கிடைக்கிற தொழிலை செய்யக்கூடிய ஒரு தன்மையையும் அந்த குணத்தையும் ராசிக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாசத்தில் அமையும் அதனால் வேலை சார்ந்த விஷயத்தில் நீங்க பயப்பட வேண்டாம் சரிங்களா அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா எது செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் எது செய்யலாம் சொல்லிட்டேன் எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறேன் அதே மாதிரி இந்த மூலம் பைல்ஸ் சார்ந்த பிரச்சனை அந்த ஆனல் ஃபிஷர்னு சொல்லுவாங்க அந்த ஆசன வாயு வெடிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் இந்த புரட்டாசி மாதமே உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு மிக மிக அதிகம் அதே மாதிரி மனசு சஞ்சலப்படுற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும் ஒரு லாபத்தை எதிர்நோக்கி அந்த லாபத்தை லாபத்தை நம்ம கண்ணால் பார்க்க போ போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த லாபம் கதை க கை கேட்டது வாய் கேட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வான ஒரு சூழ்நிலைக்கு போய் அந்த இடத்துல ஒரு சின்ன ஏமாற்றம் சந்தித்து அதன் பிறகு உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நல்ல யோகா போக பழங்களை தர காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து புரட்டாசி மாதம் வந்து ஒரு நெகட்டிவ் பலன் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள ஒரு ஆவரேஜான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதில் ஒரு அமைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுடைய மா ராசிக்கு ரெண்டாம் இடத்த வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பார்க்குறாரு அதனால் இவரு பக்கம் செலவுகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வரவு வந்து கொடுத்துட்டே இருப்பார் கல்வி சார்ந்த வகையில் உங்களுக்கு செலவினை தருவார் அதான் நான் முதல்லையும் நம்ம வந்து சொன்னோம் அப்போ கல்வி சார்ந்த செலவினங்கள் கொடுக்கும்போது அதுக்கு தகுந்த அந்த அதுக்கு தகுந்த போல் வருமானத்தையும் இந்த குரு பகவான் வந்து கொடுப்பார் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் மொத்தத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு விருச்சிக ராசிக்காரங்க அத்தனை பேத்துக்கும் பார்த்திங்கன்னா ஆவரேஜான ஒரு பலன் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை